ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன நெல்லிக்காய், நல்லெண்ணெய், உப்பு, பச்சரிசி, பெருங்காயம், கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், வெந்தயம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஒரு வாணலியை வச்சு லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியை போட்டு நல்லா கருகாமல் ஸ்லோவில் வறுத்துக்கலாம். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்தது கடுகு, அதையும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் வெந்தயம், அதையும் நல்லா செவக்க வறுத்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுப்போம். அதே வாணலில் நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சூடான உடனே அதில் கடுகு போட்டு பாருங்கள்.
சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு வெடித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காவை உள்ளே போட்டுருவோம். நல்லா வதக்கி விடுங்க. நார்மல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விடுவோம். ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஒரு திருப்பி திருப்பி விடுங்க. நெல்லிக்காய் பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி வருது. நல்லா வதங்குற வரைக்கும் மூடி போட்டு மூடி இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு திருப்பி திருப்பி விட்டுட்டு அடி பிடிக்காமல் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைங்க. அதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு பாருங்கள். மறுபடியும் ஒரு திருப்பு திருப்பிட்டு வெந்துருச்சான்னு பாருங்கள். தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைங்க.
நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் நல்லா போட்டு கிளறி விடுங்க. அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த கடுகு பொடியையும் போட்டு நல்லா கலக்கிடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் தயார்.